Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
I B C Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு டாரோட் ரீடர் சாரா அணிஞ்சிருக்காங்க. சித்ரா பௌர்ணமிக்கான மெசேஜும் உங்களுடைய முன்னோரிடம் நீங்க கேட்க வேண்டிய கேள்விக்கான ஒரு பதிலும் இங்கு காத்துட்டு இருக்கு. தொடர்ந்து நாங்க பார்க்கலாம். வணக்கம் சாரா.
வணக்கம் சிஸ்டர்.
பொதுவாகவே வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து என்ன ஸ்பெஷல், எதுக்காக நம்ம இதை வந்து ஒரு விரதமாவே நம்ம வந்து வழிபாட்டு விஷயங்கள்ல செஞ்சுட்டு வரோம்?
சித்ரா பௌர்ணமின்றது வந்து ஒரு வருஷத்துல சித்திரகுப்தருக்கு நம்ம வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் சித்ரா பௌர்ணமி. ஸோ நம்ம லைஃப்ல வந்து அஹ், நிறைய நல்லது கெட்டது செஞ்சிருப்போம். ஸோ அவரு தான் வந்து ஒரு அந்த ஃபைனலாக ஒரு கணக்கு போடுறவர். ஸோ அதனால நம்ம லைஃப் ஃபுல்லாக என்னெல்லாம் செஞ்சுருக்கோமோ தெரிஞ்சோ தெரியாமலோ, ஸோ நல்லதாக இருந்தால் ஓகே அக்செப்ட் பண்ணிப்பீங்க, கெட்டதாக இருக்கிறதுக்கு ஆஹ் இதை கொஞ்சம் திருத்தி நீங்கள் இது பண்ணி கொடுங்க எனக்கு, ஸோ அதை வந்து நல்ல விதமாக பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு ஆப்ளிகேஷன் போடுற விதமாக தான் இந்த சித்ரா பௌர்ணமி அப்போ சித்திரகுப்தருக்கு உகந்த நாள் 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 அப்படின்றதுனால அவரை முன்னிலைப்படுத்தி நம்ம வழிபடுறது தான் இந்த சித்ரா பௌர்ணமியோட ப்ராசஸ். ஸோ ஆப்வியஸ்லி பௌர்ணமினாலே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது ஏஞ்சல்ஸ்க்குமே வந்து ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஏஞ்சல் மெசேஜ் எடுக்கிறது.
நிச்சயமா நம்ம இன்னைக்கு இந்த சித்ரா பௌர்ணமி மெசேஜை எப்படி நம்மளோட நேயர்களுக்கு வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி சொல்ல போறோம்?
ஸோ இது வந்து அவங்களோட எனர்ஜியை பேஸ் பண்ணி தான் சொல்ல போகிறோம். அவங்க எனர்ஜிக்கு வந்து நம்ம இங்கே ஒரு மூணு ஆப்ஷன் கொடுக்க போகிறோம், மூணு கிறிஸ்டல் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த கிறிஸ்டலில் எதை அவங்க சூஸ் பண்ணுறாங்களோ அதுதான் அவங்களோட எனர்ஜி. அதற்கான ஒரு ஏஞ்சல் மெசேஜ் தான் இங்கே நம்ம கொடுக்க போகிறோம். அண்ட் அவங்க மனசில் ஏதாவது ஒரு எஸ் ஆர் நோ கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த தருணத்தில் அதுக்கு ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு எஸ் கொடுக்குறாங்களா நோ கொடுக்குறாங்களா என்ன மாதிரியான ஆன்சர் வருதுன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
நிச்சயமா.
ஸோ இப்போ நான் பயல் செலெக்ஷன் காட்டிடுறேன். ஸோ இது வந்து pile number one yellow colour crystal. இது வந்து pile number two green colour crystal. So இது pile number three purple colour crystal. So இப்போ இந்த மூணு கிறிஸ்டலை எதை சூஸ் பண்ணணுன்றத கண்ணை மூடி ஒரு deep breathe in breathe out எடுத்து ஒரு காம் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு, ஸோ அவங்களுக்கு பிடிச்ச ஆர்கேஞ்சல்ஸையோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஒரு குருமார்கள் தெய்வங்கள் அவங்கள மனசுல நினச்சிட்டு இல்லை பிரபஞ்சத்தை மனசுல நினச்சிட்டு ஏதாவது ஒரு கிறிஸ்டலை வந்து அவங்க சூஸ் பண்ணணும் கான்ஷியஸாக. ஸோ அதுக்கான ஒரு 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 கிறிஸ்டலுக்குமான மெசேஜ் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அவங்க சூஸ் பண்ணக்கான கிறிஸ்டலுக்கான மெசேஜ் அவங்க பார்த்து அந்த கைடன்ஸ் எடுத்துக்கிட்டோம்.
இப்போ வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்காக பைல் நம்பர் ஒன், இந்த பைல் நம்பர் ஒன்னுக்கான மெசேஜஸ் அல்லது அவங்களுக்கான வழிகாட்டுதல்கள் அப்படிங்கிறது என்ன வருது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஸோ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பைல் நம்பர் ஒன்னு அவங்களுக்கான ஒரு ஏஞ்சல் மெசேஜ் என்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது, ஆ இப்போ சில காரியங்கள முன்னெடுக்கலாம். இல்ல சில விஷயங்களுக்கான ஒரு முடிவுகள் இப்ப எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இல்ல அதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அத புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல அது குறித்து அவங்க சேடா இருக்கிறாங்கன்றபோது, ஏஞ்சல்ஸ் வந்து சொல்லக்கூடியது, இப்போ உனக்கு பிரசன்ட்ல அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலைன்னா, ஸோ இது உனக்கான டைம் இல்ல. ஆ ஆக்சுவலி இது அவங்களுக்கான ஒரு சரியான நேரம் இல்ல. அதனால தான் அவங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் கொஞ்சம் தடைப்பட்டு நிக்குது. நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் கால தாமதமாகுது. ஸோ அப்போ அந்த டைம்ல இவங்க இவங்களோட தெய்வங்களையோ, இல்ல ஏஞ்சல்ஸையோ நிச்சயமா அந்த நம்பிக்கை வந்து கொண்டு வரணும். அவங்க மேல ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும். இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஹையர் சோர்ஸ் மேல எந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்ட்டோட இருக்கிறாங்களோ, உறுதியோட இருக்கிறாங்களோ, இவங்க அ செட் பண்ணியிருக்க கோல்ஸ்ல உறுதியோட இருக்கிறாங்களோ, அப்போ கண்டிப்பா ஒரு நாள் அவங்களுக்கு அது வந்து நடந்தே தீரும். அ இப்போ நடக்கலைன்னா, அதுக்கான ஒரு சரியான டைம் அவங்களுக்கு இப்ப அது கிடையாது அப்படின்றதுனால தான் அது வந்து காலதாமதம் ஆயிட்டிருக்கு. ஸோ அதே மாரி அது கிடைக்கிறதுக்கு இவங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணணும், அவங்க செல்ஃப் என்ன காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு டைமா கூட இது அவங்களுக்கு வந்து யூனிவர்ஸும் ஏஞ்சல்ஸும் குடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்க, ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க, அந்த அச்சீவ்மெண்ட் வந்து நடக்கணும். அது எந் எந்த விஷயத்துல வேணா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்ல கூட இருக்கட்டும். அது உங்களுக்கு கிடைக்கணும்னா, அதற்கு நீங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணணும், நீங்க எந்த விஷயத்த விட்டு குடுத்து போகணும், அதுக்கு தகுதியான ஆளா நீங்க என்னெல்லாம் மாத்திக்கணும். ஸோ அந்த அத வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட் தான் இப்போ இந்த ஒரு ஆ கிடைக்காத ஒரு டைம் பீரியட். இவங்களுக்கு அது நடக்காத ஒரு டைம் பீரியடா எடுத்துக்கலாம். ஸோ அப்ப அத அவங்க வந்து கன்சிடர் பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு அடுத்து இவங்களுக்கு என்ன தேவையோ நிச்சயமா அது வந்து அவங்களுக்கு கிடைச்சே தீரும். ஆனா அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு நம்பிக்கை ரொம்ப பெரிய ஒரு விஷயம். நம்பிக்கை தான் இவங்களுடைய பலமே. அண்ட் உறுதியா இருக்கணும். கிவ் அப் பண்ணக்கூடாது. இப்ப எனக்கு பிரசன்ட்ல கிடைக்கலன்னு சொல்லிட்டு கிவ் அப் பண்ணக்கூடாது. உறுதியோட நம்பிக்கையோட இருங்க. ஸோ உங்களுக்கான டைம் வரும்போது கிடைக்கும். அது வரைக்கும் உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற சில விஷயங்கள காம்ப்ரமைஸ் பண்ண ரெடி ஆயிக்கோங்க அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
அடுத்து வந்து நம்ம சொல்லியிருந்தோம், இவங்க கேட்ட கேள்வி, இவங்க மனசுக்குள்ள கேட்டிருக்கிற அந்த கேள்விக்கான எஸ் ஆர் நோ, இந்த கொஷனுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது இப்ப பாத்திரலாம்.
ஸோ இவங்க கேட்ட கேள்விக்கான ஒரு பதில் பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி நோன்னு தான் வருது. நம்ம இங்க என்ன பார்த்தோமோ, அ அதற்கான ஒரு டைம் இப்போ இல்ல அப்படின்றதுனால கூட இவங்களுக்கு ஏஞ்சல்ஸும் வந்து நோன்ற ஆன்சர் தான் இப்போ அவங்களுக்கு குடுக்குறாங்க.
இப்போ முதல் பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படிங்கிறது, இந்த சித்ரா பௌர்ணமிக்குரிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அவங்களோட மனசுக்குள்ள இருக்கிற கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப செகண்ட் பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
ஸோ இப்போ செகண்ட் பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆ இப்போ அவங்களுடைய பாதைய மாத்தக்கூடிய ஒரு காலம் இது. ஸோ இப்போ ஒரு நியூ டைரக்ஷன் அவங்க சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஏஞ்சல்ஸ் வந்து அவங்களுக்கு வலியுறுத்துறாங்க. அப்படி ஒரு நியூ டைரக்ஷன் அவங்க சூஸ் பண்ணாங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இன்னிலிருந்து அடுத்த வருஷம் இதே நாள்ல அவங்களோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க வந்து பார்ப்பாங்க. கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோட தான் அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ அதற்கு இப்போ அவங்க ஒரு நியூ டைரக்ஷனை வந்து தேர்ந்தெடுக்கணும். அந்த டைரக்ஷன்ல போகணும். ஒரு புதிய பாதையில வந்து போகணும். ஸோ அது லைஃப்ல இவங்க இப்போ அவங்க என்ன பொசிஷன்ல இருந்தாலுமே அந்த பொசிஷனுக்கு ஏத்த ஒரு நியூ டைரக்ஷனை அவங்க சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆன்சர் வருது. இதுக்கு மேல அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில கிளாரிஃபிகேஷன் வேணும், ஒரு சில ஆன்சர் வேணும். என் லைஃப்ல ஏன் இதெல்லாம் நடந்திருக்கு, இல்லைன்னா அடுத்து நான் அந்த டைரக்ஷன் என்னவான டைரக்ஷனா இருக்கும், எதை நோக்கி நான் போகணும் அப்படின்ற எந்த கேள்விகள் இதுக்கப்புறம் இருந்தாலுமே அந்த கேள்விகளுக்கான ஆன்சர்ஸ் வந்து இவங்களோட மெடிடேஷன் மூலியமா தான் ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு கன்வே பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வருது. ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு கிளாரிட்டி வேணும்னா இவங்க மெடிடேஷன் கண்டிப்பா ரெகுலரா பண்ணும்போது நிச்சயமா ஏஞ்சல்ஸ் இவங்களுக்கான ஆன்சரை வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல கொடுத்துருவாங்க. அண்ட் இவங்க இப்போ ஒரு புதிய அத்தியாயத்துக்கு ரெடி ஆயிருக்காங்க. ஸோ அந்த புதிய அத்தியாயம்ன்றது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி. வாழ்க்கையில வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு எ- ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப இருந்தாலுமே கூட, பட் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுல இந்த டைரக்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கை வந்து அடுத்த வருஷம் நீங்க வேற ஒரு வி- பிம்பத்துல இருப்பீங்க அப்படின்றத ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் அதற்கு இவங்க இப்ப ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் பாஸ் பண்றாங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கான அந்த கொஸ்டின் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது என்ன?
ஸோ இவங்களுக்கு எஸ்ஸும் இல்லை நோவும் இல்லை ஏஞ்சல்ஸ் சொல்றது. இப்போ இவங்களுக்கு அந்த கேள்விக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கு. ஸோ இவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அதற்கான ஒரு கரெக்டான ஒரு சந்தர்ப்பமோ நேரமோ சூழலோ இன்னும் ஏற்படலை. அப்படி வரும்போது அவங்களுக்கு எஸ்ஸா நோவான்ற ஒரு சிக்னல், ஸ்ட்ராங்கான சிக்னல் கொடுப்பாங்க. ஸோ இப்போ அந்த கேள்விகளை வந்து கேட்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்போ அந்த நியூ டைரக்ஷனை ப்ராசஸ் பண்ண வேண்டிய ஒரு டைம். அதனால அந்த கேள்விகளுக்கான பதில் இப்போ கிடையாது, அது ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் தான்.
நிச்சயமா. அதாவது செகண்ட் பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான இந்த ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டோம். அவங்களுக்கான மனசுல இருக்கிற கேள்விக்கான பதிலும் வந்து அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலும் கிடைச்சிருக்கு. அடுத்து third pile third pile choose பண்ணவங்களுக்கான angel message என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ தேர்ட் பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் பார்க்கும்போது, ஆஹ் இவங்க பேச்சுலயும் சரி எண்ணங்கள்லயும் சரி பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கணும். இதுக்கப்புறம் எந்த நெகட்டிவும் வரக்கூடாது. அதே மாதிரி யார்கிட்ட எந்த விஷயங்கள் பேசினாலும் கிளியரா கம்யூனிகேட் பண்ணணும். ஸோ பாதி பேசிட்டு பாதியிலே வந்து கட் பண்ணிட்டு ஆஹ் இன்னொரு நாள் பார்க்கலான்றது இல்ல. பேஸ் அதாவது சில பேருக்கு பேசவே வராது, ஆனா ஒரு டிசிஷனை பத்தி பேச போவாங்க, டிஸ்கஸ் பண்ண போவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒன்ஸ் நீங்க கிளியரா கம்யூனிகேட் பண்ண ரெடி ஆயிட்டீங்கன்னா அப்போ நீங்க டிஸ்கஷனுக்கு போங்க அப்படின்ற ஒரு ஏஞ்சல் மெசேஜ் வருது. அண்ட் யாருக்கிட்ட எது பேசினாலும் கிளியரா பேசணும், பாசிட்டிவா பேசணும்.
ஸோ அதே மாதிரி பாசிட்டிவ் மட்டும்தான் அவங்க ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட மைண்ட்லேயும் சரி, அவங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ்லேயும் சரி, பாசிட்டிவ் மட்டும்தான் ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த விஷயங்கள்ல ரெண்டு விஷயங்களை பண்ணாங்கன்னா வரக்கூடிய நியர் ஃபியூச்சர், நியர் ஃபியூச்சர்ன்றது ஒரு பத்து நாள்ல இருக்கலாம், இல்லை ஒரு சில வாரங்கள் சில மாதங்களே ஏற்படலாம். அந்த நியர் ஃபியூச்சர்ல இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஆஹ் சின்ன விஷயம் அப்படி இருக்காது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க பிக் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு எல்லா சைட்ல இருந்தும் சக்சஸ் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களுக்கு நியர் ஃபியூச்சர்ல வர இருக்கிறதுனால இவங்க இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணணும், ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும். கிளியரான கம்யூனிகேஷன், பாசிட்டிவான தாட்ஸ் அண்ட் பாசிட்டிவான பேச்சுகள், இந்த ரெண்டு விஷயம் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணால் நியர் ஃபியூச்சரில் அவங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கையில் எடுத்துருவாங்க. ஏஞ்சல்ஸ் அதுக்கான ஒரு விஷயங்களை கரெக்டாக அவங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
நிச்சயமா. அதாவது தேர்ட் பைல சூஸ் பண்ணவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜஸ் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கான கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது என்ன?
கேள்விக்கான பதில் பார்க்கும்போது எஸ் தான். அது எஸ்ன்றது வந்து it's big S, பெரிய எஸ், பர்ஃபெக்டான ஒரு டைமிங்காக. அவங்க என்ன கேள்விகள் வச்சிருந்தாலுமே அந்த கேள்விகளுக்கான answer yes. And moreover இதை நான் செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்விகள் தான் இருந்திருக்கும். அதுக்கு பர்ஃபெக்டான டைமிங் இதுதான். ஸோ இதை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
நிச்சயமா. அதாவது மூணு பைல் வந்து நம்ம கொடுத்திருந்தோம். அதுல மூணு பேருக்கும் அந்த மூணு பைல்லையும் வந்து ஒரு ஒரு விஷயங்களை வந்து அவங்களுடைய எனர்ஜி மூலமா வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கான வழிகாட்டுதல்கள், அதை தாண்டி அவங்களுக்கான மெசேஜ், அவங்க மனசுக்குள்ள இருக்கிற கேள்விக்கான பதில் அப்படிங்கிறத இந்த சித்ரா பௌர்ணமியோட இந்த நாள்ல வந்து அவங்களுக்கான செய்தியா ஏஞ்சல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க உங்கள் மூலமா. இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி சாரா.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.